வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டு கதையை எல்லாரும் பாருங்க. எங்கள் வீட்டு கதை ஒரு குட்டி கதை. இந்த கதையோட இது என்னன்னா, மாமியாளுக்கும் மருமகளுக்கும் ஒரு பிரச்சனை ஓடுதுங்க. இதை எல்லாரும் மறக்காமல் இந்த கதையை பாருங்க. இந்த கதை எப்படி இருக்குது பார்க்க சுவாரஸ்யமாக இருக்கும். எல்லாரும் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த கதையை எடுக்க போகிறோம் நம்ம. இந்த கதை எப்படி இருக்குது, சுவாரஸ்யமாக இருக்குன்னு எல்லாரும் பார்ப்பாங்க. இந்த கதையை பாருங்கன்னு. இனிமேல் தான் மாமியார் மருமகள் உரையாட போகிறாங்க. எப்படி பேசுதாங்கன்னு பார்ப்போன்னே. அடியே மருமகளே, நேரம் ஆகுதுல அடி, மணி 8:30 மணி ஆகுது, கடந்து உறங்குதா. எந்திரிப்பாளா? உன் அம்மா என்ன வளர்த்தா பிள்ளைய? காலையில் காலம்பரை எந்திரிச்ச மணி எந்திக்கிறது கிடையாது. 10 மணிக்கு எந்திரிச்சு புருஷனுக்கு எப்போ சாப்பாடு கொடுக்க, பிள்ளைக்கு எப்போ சாப்பாடு கொடுக்க. இப்போ எந்திரிச்ச உடனே அத்தை ஒரு டம்ளரில் காப்பி தாங்கத்தை அப்படிம்பா. எந்திரிச்சு முடி டீயை போடுவாளா, பாத்திரத்தை விளக்குவாளா, வாசல் கழுவாளா, தொளிப்பாளா, தூப்பாளா? இப்போ உள்ள மருமவ யார் செய்தா? ஒருத்தி செய்ய மாட்டா. நம்ம தான் எந்திக்கணும், காப்பி போடணும், காலையில் இட்லி அவிக்கணும், சட்னியை வைக்கணும், எல்லாம் கையில் கொண்டு ஏற்றணும் அவளுக்கு. தின்னுட்டு தட்டை கூட கழுவ மாட்டா. கிளாஸை காப்பி குடித்த கிளாஸை கூட சிங்கில் ஓட்டுருவா. அந்த ஆக்கில் என்ன செய்வா, அவள் ஆத்தாக்காரி போன் போடுவா. அவள் ஆத்தாக்காரிட்ட மணிக்கணக்காக பேசுவா. இங்கே என்ன நடந்தது, ஏது நடந்தது அப்படின்னு ஆத்தாட்ட போய் சொல்லுவா. ஆத்தாக்காரி அப்படியா விஷயம், இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுப்பா. அதோட இதுக்கு மேலே நாளைக்கு பண்ணுவா. இதை தான் நடக்கு. நம்ம சொல்ல எதுவும் கேட்க மாட்டேங்குது. பொண்ணாக பிறந்தவ காலம்பரை எந்திரிச்சோம், தொளிச்சோம், தூத்தோம், வீட்டில் வேலையை பார்த்தோம், ஜோலியை பார்த்தோம். ரெண்டு பிள்ளைய இருக்கா, ரெண்டு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே, என்ன செய்ய? ஆஹா, எவளுக்குமே அந்த கவலை இல்லை. நம்ம தான் புருஷனை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், மவனை பார்க்கணும், மருமகளை பார்க்கணும், பேரம்பேத்தியை பார்க்கணும், அம்படை நம்ம தான் பார்க்கணும். நம்மளுக்கு என்ன இரும்பாலையா அடிச்சிருக்கு, எம்புடு பாடு பார்க்க பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம் நம்ம. அத்தை அத்தை டீ போட்டீங்களா? டீ கொடுங்க அத்தை. டீ கையில் கொடுத்தா குடிக்க நல்லா இருக்கும். சாப்பாடு செஞ்சு தந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நம்ம எங்கள் வீட்டிலலாம் அந்த பழக்கம் கிடையாது அத்தை. எங்கள் அம்மா எங்களை வாசலாம் தொளிக்க சொல்லாது. காலையில் எங்கள் அம்மா ஹோட்டலில் சாப்பாடு வாங்குவாங்க, சாப்பிட்டுக்கிடுவோம். மத்தியானமும் அப்படித்தான் அத்தை. நாங்கள் வீட்டில் வேலையெல்லாம் செய்ய மாட்டோம். அந்த வீடு தூக்கிறதுக்கு தொளிக்கிறதுக்கெல்லாம் ஆள் வச்சுருக்கோம். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, பாவம் அளவுக்கு போன்னு பேசுவாங்க. அப்புறம் எங்கள் அப்பா என்ன செய்யும், மத்தியானம் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு வருவாங்க அத்தை. நாங்கள் சாப்பிடுவோம் அத்தை. நாங்கள் யானமெல்லாம் கழுவ மாட்டோம், வாசல் கழுவ மாட்டோம், தொளிக்க மாட்டோம், தூக்க மாட்டோம். நாங்கள் வந்து கஷ்டப்படாமல் இருப்போம் அத்தை. ஆனால் 3 வேளை சாப்பாடு மட்டும் நாங்கள் கடையில் வாங்கி வாங்கி நீட்டாக சாப்பிடுவோம் அத்தை. இப்படி யார் வேலை பார்க்க நீங்கள் பாவம் அளவுக்கு ரெஸ்ட் இல்லாமல் சட்னி வைக்க முடியாது, இட்லி வைக்க முடியாது, எல்லா வேலையும் பார்க்க முடியாது. எங்களுக்கெல்லாம் முடியாது. நீங்கள் காப்பி தந்தீங்கன்னா நான் வாங்கி அன்னமாக சாப்பிட்டுக்கிட்டோம் தே. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நான் பாட்டில் இருப்பேன், செல்லு பார்ப்பேன், என் புருஷன் கூட பேசிக்கிட்டு இருப்பேன், என் பிள்ளைங்களை பார்ப்பேன், அவ்வளோதான் தே. ஆனால் சாப்பாடு செய்யறதெல்லாம் நீங்கள் தான் தே, என்னால் ஒன்றுமே முடியாது தே. நான் இப்படியே வளர்ந்துட்டேன் தே. நான் எப்படி தே வேலை பார்ப்பேன்? நீங்கள் என்னை வேலை பாரு வேலை பாருன்னு சொல்லுது, என்னை பார்க்க முடியுமா? நீங்கள் டீ கொடுத்தா டீ குடிப்பேன், சிங்கில் கொண்டு போடுவேன், சாப்பாடு தந்தால் சாப்பிடுவேன், தட்டை கொண்டு சிங்கில் போடுவேன். துணியெல்லாம் நான் துவைக்க மாட்டேன், நான் கையில் துவைச்சதே கிடையாது தெரியுமா? எங்கள் அம்மா எங்களுக்கு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமாத்தே? எங்கள் வீட்டில் இருக்குது, ஆனால் உங்கள் வீட்டில் அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம், மிக்சி வச்சுருக்கோம். நீங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்களா? எல்லாம் கையில் போட்டு அரைச்சிக்கிட்டு கிடக்கிய, துணியை வாங்கு வாங்க சோப்பு போடுவீங்க. நாங்கள் அப்படி போடுவோமா? போட மாட்டோம் தே. நாங்கள் இப்படி தான் எங்கள் வேலையை பார்ப்போம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்யக்கூடாது, நீ உட்காந்தே சாப்பிடுடா. நீ உன் வீட்டுக்கு போனாலும் உன் புருஷன் வீட்டுக்கு போனாலும் உன் மாமியை வேலைக்கார மாரி பார்க்கட்டுமே, நமக்கு என்ன வந்தது, நம்ம போனை பேசிக்கிட்டு இருப்போம். நம்ம அப்படி தான் எங்கள் அம்மா எங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க தே. நாங்கள் அப்படி தான் செய்வோம். ஓஹோ, அப்படியா சங்கதி? உங்கள் ஆத்தா என்ன பிள்ளை வளர்த்தா? நல்லா வளர்த்துருக்காமா பிள்ளைய. அவள் வளர்த்தான பெரிய வளர்ப்பு. நாங்களாம் இப்படி இல்லைம்மா. எங்கள் பிள்ளைய காலையில் எந்திரிக்கணும், பல் விளக்கணும், வாசலை கழுவணும், தொளிக்கணும், தூக்கணும், கோலம் போடணும், ஒரு அடுப்பில் டீ வைக்கணும், ஒரு அடுப்பில் சமையல் பண்ணணும். இதெல்லாம் அம்மா கறி சொல்லி கொடுங்கம்மா பிள்ளைகளுக்கு. நல்லா வளர்த்தா உங்கள் ஆத்தா. உங்கள் ஆத்தா உன்னைய பெத்தாளா இல்லை செஞ்சு விட்டாளான்னு தெரியலம்மா. இப்படி ஒரு பிள்ளைய வளர்த்துருக்காள, ஒரு மனசாட்சி வேண்டாமா? மாமியா இம்புட்டு வேலை பார்க்காள, இம்புட்டு சோழி பார்க்காள, இந்த மாமியாருக்கு ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ண. இந்த மாமியை பெற்று கொடுக்க போய் தான் இன்னைக்கு வலியாமல் இருக்கிய, இல்லைன்னா உங்களால் இருக்க முடியுமா? என் பிள்ளை சம்பளம் வாங்க தான் நான் பின்னாடியே ஓட்டிக்கிட்டு கிடக்க, இல்லைன்னா ஓட முடியுமா? என் பிள்ளை சம்பளம் வாங்கலாம் நீ வச்சிருப்பியா என் பிள்ளைய?